Hello, the voice of HESED மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சுகமாய் ஆரோக்கியமாய் நலமாய் இருக்கிறீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அப்பொழுது அவர் ஆபிரகாமை நோக்கி, உன் சந்ததியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்திலே பரதேசிகளாய் இருந்து அத்தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் 400 வருஷம் உபத்திரப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய். இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயத்தீர்ப்பேன், பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள். இந்த வசனம் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தன்னுடைய ஜெனரேஷனை பற்றி சொல்கிறார். என்னென்னா, உன்னுடைய ஜெனரேஷன் எல்லாம் ஒரு இடத்துல தங்களுக்கு அல்லாத ஒரு இடத்துல போய் அடிமைப்படுத்தப்படுவார்கள். 400 வருஷம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க திருப்பி வருவாங்க. எப்படி வருவாங்கன்னா, மிகுந்த பொருள்களோடனே புறப்பட்டு வருவார்கள்னு சொல்கிறார். இப்போது ஆபிரகாமுக்கு 400 வருஷத்துக்கு முன்பதாக ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. உங்கள் ஜெனரேஷன் இப்படி இருக்க போகுது ஆபிரகாம்னு. அது தொடர்கிறது. அது தொடர்ந்து 400 இயர்ஸ் தாண்டிடுச்சு சார். அதே போல் சம்பந்தமே இல்லாமல் இஸ்ரவேலர்கள் எகிப்தியர்கள் கிட்ட போய் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். நம்ம அந்த கதை எல்லாருக்குமே தெரியும்ல. மோசேயின் மூலமாய் மோசே அங்கே வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. வளரும் போது அங்கே எகிப்தியர்கள் எல்லாம் அடிமைப்படுத்தப்படுகிறதை அவன் பார்த்து மனவேதனைப்பட்டு இவனுக்கு ஏதோ ஒன்று பிரச்சனை ஆகுது, இது இப்படி இருக்கக்கூடாது, இதை சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு மோசே வரான். ஆனால் அவன் ட்ரை பண்ணுறான், கொலை பண்ணிடுறான், அதை பார்த்துடுறாங்க, அவன் ஓடி போகிறான், இதெல்லாம் நடக்குது. நான் இதுக்கு எதுக்காக இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்ல சொல்கிறாருன்னு சொன்னால், நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். 400 வருஷத்துக்கு முன்னாடி ஆபிரகாமுக்கு ஒரு கமிட்மெண்ட் பண்ணுறாரு. என்னென்னா, 400 இயர்ஸ்க்கு அப்புறம் உன்னுடைய தேசத்தார் இங்கே தான் அடிமைகளாக இருக்க போகிறாங்க. அந்த அடிமைத்தனத்துக்கு பிற்பாடு அவர்கள் கிளம்பி வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே போல் சூழ்நிலைகள் எல்லாம் மாறுகிறது, நிலைமைகள் எல்லாம் மாறுகிறது. இவர்களும் போய் அடிமைத்தனத்துக்குள்ளே போய் மாட்டுறாங்க. 400 வருஷம் கஷ்டப்படுறாங்க. அவருடைய கூக்குரல் வானம் வரைக்கும் எட்டுச்சுன்னு வசனம் சொல்லுது. அப்படி கஷ்டப்படுறாங்க. ஆனால் எனக்கு அதில் ரொம்ப பியூட்டி என்ன தெரியுமா? ஆண்டவர் 400 வருஷம் கழிச்சு அவன் விடுவிப்பாங்கன்னு சொன்னது எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் 400 வருஷம் கழித்து அவன் எப்படி புறப்படுவான்னு சொன்னார் பாருங்க. பொருள்களுடனே புறப்பட்டு வருவார்.
அது இருக்கு பாருங்களேன் சார். 10 வாதம் வருது சார். 9 வாதம் வரைக்கும் அவன் விடவே இல்லை. எகிப்தியர்களுக்கு இஸ்ரவேலர்கள் மேலே கோபம் ஏறிக்கிட்டே இருக்கு அந்த 9 வாதையிலையும். ஆனால் 10வது வாதம் நடந்த உடனே அவன் தானா முன் வந்து, எப்பா தயவு செஞ்சு நீங்கள் இங்கே இருக்காதீங்க, இந்தா என் தங்கத்தை தரேன், என் வெள்ளியை தரேன், நீ தயவு செஞ்சு இந்த ஊரை விட்டு கிளம்புனா போதுன்ற நிலைமைக்கு அவன் வரான். என்ன தெரியுமா சொல்ல வரேன் சார்? பிஃபோர் 400 years, 400 வருஷத்துக்கு முன்னாடி ஒருவர் ஆபிரகாம் என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கு பண்ண உடன்படிக்கை வார்த்தை ஒரு வாக்குத்தத்தத்தை மூலமாய் 400 வருஷம் கழித்து அவன் வெறும் விடுவிக்கப்படல சார், அவர் சொன்ன ஒரு வார்த்தை கூட விடாமல் விடுவிக்கப்பட்டான். நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், அவர் சொன்ன வார்த்தையே உங்களை விட்டு விலகாமல், அது சொன்ன வார்த்தையை செஞ்சு முடிக்காமல் அது திரும்பலைன்னா அவர் எப்படி சார் உங்களை விடுவார்? நான் சொல்கிறது புரியுதா சார்? அது சுச்சுவேஷன் எப்படி வேணா இருக்கட்டும் பிரதர், எனக்கு ரொம்ப கடனில் இருக்கிறேன், என் குடும்ப சூழ்நிலை ரொம்ப எதிர்மறையாக இருக்குது, என் குடும்பமே டிவோர்ஸ் ஆகிற ரேஞ்சில் இருக்குது, இல்லை என் சொந்த பந்தங்கள் என்னை எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, நான் பிஸ்னஸில் இவ்வளோ ஒடுக்கப்படுறேன், வேலை ஸ்தலத்தில் இவ்வளோ ஒடுக்கப்படுறேன், எதுவாக இருக்கட்டும் சார், ஆண்டவர் உங்களுக்குன்னு ஒரு வாக்குத்தத்தம் வச்சுருக்கிறார்ல, அந்த வாக்குத்தத்தம் உங்ககிட்ட வந்து தன்னுடைய வேலையை முடிக்காமல் அது மறுபடியும் தன் பக்கம் திரும்பவே திரும்பாது, ஆண்டவர்கிட்ட திரும்பவே திரும்பாது. அதே போல தான் ஆண்டவர் உங்கள் கையை பிடிச்சவர். நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் பாருங்க, ஏன்டா டே நான் பாட்டுக்கு ஏதோ ஒரு ஊரில் இருந்தேன், என்ன ஏன்டா இங்கே கூப்பிட்டு வந்தீங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம். அதே போல தான் நம்ம எங்கேயோ இருந்தோம் சார், அவர் நம்ம கையை பிடிச்சி நீ வாப்பான்னு கூட்டிகிட்டு வந்தவர் பாதி வழியில் மனுஷனை போல விடுறதுக்கு அவர் அவ்வளோ மோசமானவர் கிடையாது சார். இந்த உலகம் என்ன தெரியுமா சொல்லுது? நீ கரெக்டாக இருந்தனா அவர் உன் கூட இருப்பார், நீ கரெக்டாக இல்லைன்னா உன்னை நடு தெருவில் நீ இப்போ படுற கஷ்டத்துக்கெல்லாம் நீ தான் காரணம், நீ இப்படி பண்ணிட்டல அதனால கடவுள் உன்னை கைவிட்டார். நான் ஒன்று கேட்கவா? அது அவனோட தாட்டு. தன்னை மாதிரியே கடவுளையும் கணக்கு போட்டு வச்சுருக்கான். இவன் இப்படி பண்ணால் நம்ம இவன் கூட இருந்திருக்க மாட்டோம்ல, அதே மாதிரி தான் கடவுள் அப்படின்ற கான்செப்டில் அவன் இருக்கிறான். ஆனால் நான் ஒன்று சொல்லவா சார், அவர் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் பாதாளத்தில் படுக்க போட்டாலும் சரி, அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், விலகவே மாட்டார். அவர் சார், ஒரு மனுஷன் வார்த்தை பேசுவான், நான் உன் கூட இருப்பேன், என்ன ஆனாலும் நான் உன் கூட இருப்பேன், எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் உன் கூட இருப்பேன், நான் வந்து மற்றவங்கள மாதிரிலாம் கிடையாது, நான் மற்றவங்கள மாதிரிலாம் உன்னை விட்டுற மாட்டேன் அப்படின்னு நண்பர்களாக இருக்கட்டும், கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களை எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க சார், எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு நெருக்கத்தில் நீங்கள் நின்று ஒரு ஃபோன் பண்ணி பாருங்களேன், வராது. ஏதோ ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு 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 ஆபத்து, நின்று பாருங்க, யாருமே இருக்க மாட்டாங்க சார். ஆனால் என் ஆண்டவர் அப்படி கிடையாது. நீங்கள் அவரை கண்டுக்கிறீங்களோ இல்லையோ, நீங்கள் அவருக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்ம இத்தனை மாதம் இத்தனை வருஷ காலங்கள் நம்மளை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார், அதுக்கேற்ற மாதிரியேவா நம்ம இருக்கோம்? ஐயோ என்ன அவர் சுமந்து கொண்டு வந்திருக்கிறார், நான் டெய்லி இவ்வளோ நேரம் அவர் கூட கனெக்டரில் இருந்தேன்னா சொல்லிக்கிட்டு இருக்கோம். கிடையாது. நம்ம எத்தனையோ முறை விழுந்திருக்கிறோம், எத்தனையோ முறை தவறி இருக்கிறோம், எத்தனையோ முறை அவர் வேணான்னு அவர் மேலே கோவப்பட்டு தூரம் போயிருக்கிறோம். ஆனால் அவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் அவர் நமக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகாமலே இருந்திருக்கிறார். சார், ஒரு வார்த்தை, அவர் சொன்ன வார்த்தை, நான் ஆபிரகாம், நான் உன் ஜெனரேஷனை நான் ஆசீர்வதிப்பேன் ஆபிரகாம்னு சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார்னா சார் எப்படி விடுவார் சார் உங்களை? அவர் வாய் சுத்தம்பான்னு சொல்லுவாங்க, ஊர் பக்கம்லாம் பேசுவாங்க, அவர் வாய் சுத்தம்பா, அவரை நம்பலாம். ஒரு மனுஷனே அப்படி பேசும்போது எத்தனையோ சாட்சிகள் நமக்கு முன்பதாக இருக்கிறது, எத்தனையோ மனிதர்கள் நமக்கு முன்பதாக சாட்சிகளாக இருக்கிறார். ஏன் நம்ம வாழ்க்கையே நமக்கு சாட்சியாக இருக்குது சார். 30 வருஷமோ 40 வருஷமோ 50 வருஷமோ நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். நம்ம ஆண்டவருக்கு எல்லா டைமும் கரெக்டாக இருந்தோம்னா கிடையாது. ஆனால் அவர் அவருடைய வார்த்தையிலே அவருடைய கைப்பிடியிலே அவர் உறுதியாக இருந்தார். அவர் நம்மளை விட்டு விலகிற ஐடியாலே கிடையாது. அவங்கள பார்த்து சொல்கிறேன், வாக்குத்தத்தம் சொன்னவர் அதை நிறைவேற்றுவார். அவரே விலக மாட்டார். சில பேர் சொல்லுவாங்க, ஏய் அவர் தான் சொல்லிட்டு போயிட்டார்ல, இன்னுமா அதை பிடிச்சிக்கிட்டு இருக்க. சார், அவர் சொல்லிட்டு போகல, சொல்லிட்டு உங்கள் கூடயே இருக்கிறார். ராமேன்னு சொல்லுங்க, அவர் உங்க கூட தான் இருக்கிறார், அவர் செய்து முடிப்பார். கலங்காதீங்க, பயப்படாதீங்க. என்ன ஆகிடும், எப்படி போகும், இது என்ன நடக்கும், வேணாம் சார். அவர் உங்கள் கூட இருந்து எல்லாவற்றையும் நேர்த்தியாய் அருமையாய் உங்களோட இருந்து செய்து முடிப்பார். ஏன்னா அவருக்கு உங்களை விடவும் தெரியாது, உங்களை கைவிடவும் தெரியாது. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். மனம் உடைந்து போய் நம்பின மனிதர்களால, நம்பின உறவுகளினாலே, நம்பின சொந்த பந்தங்களினாலே, நம்பின பிஸ்னஸ்னால, நம்பின வேலையினால ஆண்டவரே எத்தனையோ முறை உடைந்து நொந்து கதறி கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த பிள்ளைகளுக்கு இந்த வேலையிலே ஒரு தெய்வீக சுகத்தை, ஒரு தெய்வீக ஆறுதலை, ஒரு தெய்வீக பலனை நான் பேசுகிறேன் இயேசுவின் நாமத்தில். இதுவரைக்கும் யார் யாரெல்லாம் உடன் இருப்பார்கள் என்று சொன்னவர்கள் போனார்களோ, எந்தெந்த வேலைலாம் கை கொடுக்கும்னு நினச்ச வேலைகள் கைவிட்டு போனதோ, எந்தெந்த பிஸ்னஸ்லாம் இந்த சர்க்கம்ஸ்டன்ஸ்லாம் நல்லா இருக்கும்னு ஆண்டவரே இருந்த பிஸ்னஸ்லாம் கைவிட்டு போச்சோ, ஆண்டவரே அவைகள் எல்லாம் போனாலும் வார்த்தையில் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாதவர், நீங்கள் பிள்ளைகளோட கூட இருக்கிறீங்கன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசத்தை நான் இந்த பிள்ளைகள் மேலே நான் பேசுகிறேன்.
அவர்களுக்கு ஒரு தைரியம் வரட்டும், ஒரு விசுவாசம் வரட்டும். என்ன ஆனாலும் என்ன ஆனாலும், எந்த நிலைமைக்கு போனாலும் என் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், என்னை விட்டு விலக மாட்டார்ன்ற விசுவாசம் பிள்ளைகளுக்குள்ளாக அதிக அதிகமாய் பெருகட்டும். பிள்ளைகளை நான் மனசார ஆசீர்வதிக்கிறேன். அவருடைய கண்ணீர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறதற்காக உமக்கு நன்றி. அவருடைய புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாற பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி. நான் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையில நான் ஜீவனை பேசுகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சார், அவர் சொன்ன வாக்கும் மாறாது. அவர் அந்த வாக்கை நிறைவேற்றி முடித்து அந்த வெற்றியிலே அவர் உங்களோட கைப்பிடித்து நிற்பார். அதுதான் என் ஆண்டவரோட ஸ்டைலு. செய்து காமிப்பார். தைரியமாக இருங்க. நீங்கள் ஜெயத்தோட வெற்றியோட ஆண்டவரோட நிற்பீங்க. உங்களுடைய லட்சியக்கரையில் நிற்பீங்க. You are blessed. Thank you.